இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இறை வேண்டல் எவ்வாறு தனி மனித வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நம்முடைய திருச்சபையின் வாழ்விலும் இந்த சமூகத்திலும் இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் தியானிக்க ஜெபிக்க அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, எனவே ஜெபத்தை பற்றி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லித் தருகிறார்கள். ஆனால் ஜெபத்தின் நாயகன், ஜெபத்தின் மூல ஊற்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஜெபம் என்கின்ற ஒரு கருவியை, ஜெபம் என்கின்ற ஒரு ஆசீர்வாதத்தை எவ்வாறு தனது வாழ்வில் கடைபிடித்தார் என்பதைத்தான் இந்த நாளிலே நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இயேசுவின் சீடர்கள் இயேசு 5000 பேருக்கு உணவளித்தார், அதை பார்த்தார்கள். இதோ இறந்தவனை உயிர்ப்பித்தார், அதை பார்த்தார்கள். பேய்களை ஓட்டினார், நோய்களை குணமாக்கினார், எப்படிப்பட்ட நோயையும் குணமாக்கினார். நடக்க முடியாமல் இருந்தான், எழுந்து நடந்தான். பேச முடியாமல் இருந்தான், பேசினான். காண முடியாமல் இருந்தான், கண்டான். உடம்பெல்லாம் தொழுநோய், குணமானான். எல்லாவற்றையும் இயேசுவின் சீடர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். இயேசுப்பா, நீ ஆட்டுக்கு சாக போறேன், நான் சிலுவையில் அறைஞ்சிருவாங்க, இதோ இந்த யூத தலைமை குருக்கள் என்னை அவ்வளவுதான் காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்றீங்கல்ல, போறதே போறீங்க, சாகிறதே சாக போறேன்னு சொல்றீங்க. இந்த அப்பங்களை பலுகுகிற வித்தையை, இந்த அப்பங்களெல்லாம் பலுகி பெருகி செய்கிற வித்தையை மட்டும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா ஏசப்பா, நான் வாட்டில் ஒரு பெட்டி கடை வச்சாவது பொழைச்சிக்குவேன். நீங்கள் செத்தவனை உயிர்ப்பிக்கிற ஒரு வித்தையை மட்டும் கற்றுக் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவனாவது செத்துட்டாமனா நாங்களே எங்களை உயிர்ப்பித்துக்குவோம், எங்களுக்கு சாவே வராது. ஆண்டவர், இந்த லாசரை உயிர்ப்பித்தீங்கல்ல, அந்த விதவை பெண்ணினுடைய மகனை உயிர்ப்பித்தீங்கல்ல, அந்த 12 வயது சிறுமி எங்களை கூட்டு போய் எங்க முன்னால தானே உயிர் கொடுத்தீங்க, அந்த வித்தைய அதை நீங்க எப்படி செஞ்சீங்கன்னு கற்றுக் கொடுங்களேன். கேட்கல. அல்லது கண்ணு தெரியாதவன் இந்த அவனை குணப்படுத்துனீங்க, காது கொடுத்தீங்க, பேச வச்சிங்க, ஏதோ நடக்க வச்சிங்க, இதெல்லாம் சொன்னீங்கன்னா என்னத்தையாவது ஒரு வித்தையை சொல்லி 10 ரூபா 5 ரூபா கிடைச்சா என் வயிற்ற பொழப்ப பார்ப்பேன், அல்லது என்னத்தையாவது வீடு வாசல்னு வாங்கி நல்லா இருப்பேன். கேட்கல. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இயேசுவின் சீடர்கள் இயேசுவிடம் ரெண்டே ரெண்டு தான் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒன்று தான் இன்றைக்கு வாசித்தோம், ஆண்டவரே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக்கொடும். இன்னொன்று என்ன கேட்டார்கள்?
ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்கும். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இந்த இரண்டும் இயேசுவின் வாழ்வில் நிரம்ப இருந்தது. காலையில் ஜெபித்தார், மாலையில் ஜெபித்தார், அதிகாலையில் எழுந்து போய் ஜெபித்தார், நாள் முழுவதும் ஜெபித்தார், அப்பங்களை பலுகும் முன்பு ஜெபித்தார், லாசரை உயிர்ப்பிக்கும் முன்பு ஜெபித்தார், இதோ ஒவ்வொருவருக்கும் குணம் கொடுப்பதற்கு முன்னால், நலம் தருவதற்கு முன்னால் ஜெபித்தார். எனவே இயேசு ஜெபிப்பதின் முன் மாதிரி. ஜெபம்னா என்ன? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி தருவாங்க. நீங்கள் ஆழமாய் தெரிந்து கொள்ள வேண்டியது இயேசுவின் இறுதி ஜெபம் அதை நமக்கு உணர்த்துகிறது. இயேசுவின் ஜெபம் எங்கே ஆரம்பிக்கிறது தெரியுமா? முதல் முதலில் திருமுழுக்கு பெற்றவுடன் 40 இரவு 40 பகல் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை, தண்ணீர் நாக்கில் படவும் இல்லை, விழிப்புணர்வோடு கூடிய உபவாச ஜெபத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்தார். அதுதான் இயேசு செய்த முதல் ஜெபம். முதல் ஜெபமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஜெபம், வலிமையான ஜெபம், உபவாச ஜெபம். ஏன் 40 இரவு 40 பகல்? ஏன்னா இந்த உலகத்தை மீட்கின்ற, சிலுவையை சுமக்கின்ற பொது பயணத்தை, பொது வாழ்க்கையை தொடங்க வேண்டும். அபிஷேகம் செய்யப்பட்டாகிவிட்டது, இனி ஆற்றல் வேண்டும். ஆற்றல் வரவில்லை என்றால் அபிஷேகம் நிலைக்காது. ஆற்றல் வரவில்லை என்றால் இந்த அபிஷேக ஜெபம் வெற்றி பெறாது. எனவே திருமுழுக்கு பெற்றவுடன் இயேசு கிறிஸ்து 40 இரவு 40 பகல் ஜெபித்தார். அது முதல் ஜெபம். அதற்கு பிறகுதான் இவ்வளவு ஜெபம். கடைசி ஜெபம் கல்வாரி மலை மீது அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அப்படியே வானத்தை பார்த்து, என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? ஏன்னா யோவான் நற்செய்தி முழுக்க நீங்க வாசிக்கணும். 14, 15, 16வது அதிகாரம் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, நானும் என் தந்தையும் ஒன்று, என் தந்தை என்னுள் இருக்கிறார், நான் என் தந்தையினுள் இருக்கிறேன், என்னை காண்பவன் என் தந்தையை கண்டவன், என் தந்தை எனக்கு அனைத்தையும் கற்றுத் தந்திருக்கிறார், ஆவியானவரை தந்திருக்கிறார். எனவே இந்த விண்ணக தந்தையும் நானும் இப்படி ரெண்டு பேரும் ஒண்ணு. அப்படி சொன்ன இயேசு அந்த நம்பிக்கையில் இருந்த, அதனால் அனைத்து காரியங்களையும் அனைத்து தீமையையும் அடித்து துவைத்து விட்டு வாழ்ந்த இயேசு கல்வாரி மலை மீது நிற்கிற பொழுது ஒரு ஜெபத்தை சொல்லுகிறார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? இந்த ஜெபம் எதற்காக சொல்லப்பட்ட ஜெபம் தெரியுமா?
பிரியமானவர்களே, சிலுவை சுமந்தது எதற்காக? முதல் பாவம், ஆதி பாவம் விடுபட வேண்டும் என்பதற்காக. முதல் பாவம் என்ன? ஆதாம் ஏவாள். அதுவரை ஆண்டவரோடு உலா வந்தவர்கள், கடவுளோடு கரம் கோர்த்து நின்றவர்கள், முதல் முறையாக ஆண்டவர் வந்து பார்க்கிறாரு. சாயந்தரம் 5 மணி ஆச்சே, இந்த ஆதாம் இங்கே தானே நிற்பான், ஆளை காணுமே, ஆதாம் ஆதாம் எங்கிருக்கிறாய்? அவன் சொல்றான், ஆண்டவரே உங்க குரல் கேட்குது, நீ கூப்பிடும் தூரத்துல தான் நான் இருக்கிறேன், உன் குரலை கேட்கிற தூரத்துல தான் இருக்கிறேன், ஆனா உன்னைய என்னால பார்க்கறதுக்கு கூசுது, கண்ணு கூசுது, வெக்கமா இருக்குது, நான் பாவம் செய்து விட்டேன். நீ சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த பழத்தை சாப்பிட்டு விட்டேன், எனவே உன் கண் பார்வையில் வாழுகிற தகுதியை நான் இழந்து விட்டேன். அதான் முதல் பாவம். கடவுளோடு கொண்ட உறவு முறிந்தது. பிரியமானவர்களே, மரணம் ஒரு பெரிய காரியம் அல்ல, ஆனால் பிரிவு, அந்த பிரிவுதான் பாவத்தின் சம்பளம். கடவுளிடமிருந்து பிரிந்து விட்டான். இப்போ இங்க சிலுவையில் தொங்குகிற பொழுது ஆண்டவராகிய கடவுள் தன் மகன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைத்து அந்த பிரிவை, அங்கே தந்தை கடவுள் மகன் இயேசுவை முழுவதுமாக மனிதனாக, மனிதர்களுக்குரிய இந்த சுமையை, பாவத்தை தீர்க்கின்ற அந்த வலியை, வேதனையை சுவைக்கிற பொழுது நல்லா கவனிக்கணும். தலையில முள்முடி வைக்கும் போது இயேசு கத்தல, கையில ஆணி அறைகிறார்கள், வலி வேதனை. அந்த நேரத்துல கூட இயேசுநாதர் சத்தம் போட்டு ஐயோ வலிக்கிறதே அப்படின்னு சொல்லல. விழாவில் ஈட்டியை வச்சு குத்தனா, அப்ப கூட இயேசுநாதர் ஐயோ அப்படின்லாம் சொல்லல. கத்தாத செம்மறி போல வாய் திறக்கவே இல்லை. அவர் அளவில்லை, அவர் எந்த விதத்திலும் வலியை வெளிப்படுத்தவில்லை. இந்த உடல் வலி அல்ல, மாறாக உள்ள பிரிவு. நான் தனித்து நிற்கிறேன், தனிமையாய் நிற்கிறேன். இதுதான் சாபம், இதுதான் முதல் பாவம். எனவே ஜெபம் என்பது கடவுளோடு கொண்ட உறவு, அவ்வளவுதான். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை உணர்ந்தவராக நமக்கு சொல்லித் தருவது, ஒரு நாளும் ஒரு நொடி பொழுதும் இறைவனை விட்டு பிரியாத உள்ளம் நமக்கு வேண்டும். தான் ஜெபம். மூச்சு விடுவதிலும் சிந்திப்பதிலும் உண்பதிலும் உறங்குவதிலும் எல்லா செயலிலும் அந்த நினப்பு இங்க இருந்துட்டே இருக்கணும். என் கூட யார் இருக்கா? இயேசு இருக்கார். என் கூட கடவுள் இருக்கிறாரு. பிரியமானவர்களே, அதனால் தான் சொல்லுவேன், நித்த நித்தம் ஜெபம், நொடி பொழுதெல்லாம் ஜெபம். அப்படின்னா நான் ஜெபிச்சுக்கிட்டே உட்கார்ந்தோம்னா என்ன சாமி வேலை செய்ய முடியும்?
ஜெபம் என்பது ஒரு உணர்வு. இப்ப நீங்க என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, இப்ப என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி இந்த பீடம் இருக்குல்ல, இந்த பீடம் அங்கேயா இருக்கு அல்லது மறைஞ்சிடுதா? அங்கதான் இருக்கு. நீங்க என்னைய தான் பாக்குறீங்க, நான் பேசுறதைத்தான் கேட்கறீங்க. ஆனா பீடம் உங்கள் உள்ளத்தில் உங்களுக்கு பின்னாடி நிக்கிறீங்களா? அதுபோல இறை நினைப்பு, இறை சித்தம், இறை எண்ணம், இறைவன் என்னோடு இருக்கிறார் என்கின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை. அதைத்தான் சீடர்கள் கேட்டாங்க, இந்த ஆளு எதுக்கும் பயப்பட மாட்டான். இயேசுநாதருக்கு 5000 பேர் உட்கார்ந்துருக்காங்க. பிலிப்பு சொல்றாரு, 200 தெனாரியத்துக்கு அப்பம் எங்க போய் வாங்க? சரி, அப்படியே வாங்கி கொண்டு வந்தாலும் ஆளுக்கு ஒரு துண்டு கூட மிஞ்சாது. இயேசுவே உங்களுக்கு பயமே இல்லையா? அச்சமே இல்லையா? இவ்வளவு பேருக்கு எப்படி நிற செலுத்துவீங்க? 5 அப்பம் 2 மீன் தான் ஒரு பையன் வச்சிருக்கான். இதை வச்சு 5000 பேருக்கு கொடுக்க முடியுமா? பயம் வருமா இல்லையா? நம்ம உள்ளத்துல ஏதோ ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், போதிய அளவு காசு இல்லை, அல்லது திடீர்னு ஏதோ ஒரு பற்றாக்குறை, அல்லது வீட்டுக்கு 50 விருந்தாளி வந்தாங்க, அல்லது கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு, நிறைய சாப்பாடு திடீர்னு பத்தலை, என்ன செய்வோம்? உடனே ஒரு பயம் வரும், ஒரு அச்சம் வரும். இல்லாமை என்பது அப்படித்தான் ஏற்படுத்தும். ஆனா இயேசுவுக்கு ஒரு நாளும் அதுவும் என்ன செய்கிறார்? அப்பத்தை எடுத்து 5 அப்பத்தை 2 மீனை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அழுது புலம்பல, ஒப்பாரி வச்சு ஜெபிக்கல, ஐயோ பத்தாம போயிடுதே ஆண்டவனே தகப்பனே எப்படி 5000 பேருக்கு கொடுக்க போறேன்லாம் சொல்லல. நன்றி கூறி செத்து போயிட்டான் லாசர். அந்த அம்மாட்ட சொல்லியாச்சு, சகோதரிட்ட, உன் தம்பி இப்போ உயிர் தெழுந்து வருவான். என்னங்கடா 4 நாள் ஆச்சு, நாத்தம் அடிச்சுச்சு, இந்த ஆளுக்கு பைத்தியமா இல்ல நமக்கு பைத்தியமா? சுத்தி இருக்கவங்களாம் பேசுறான், சிரிக்கிறான், நகைக்கிறார்கள். 4 நாள் செத்த போனா வெளியில வருமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுளுக்கு நன்றி கூறி, தந்தையே நீர் என்னுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. ஜெபிக்கின்ற உள்ளம் பதறாது. ஜெப உணர்வு உடையவர்கள் 24 மணி நேரமும் ஆண்டவரோடு இருக்கிறேன் என்கின்ற அந்த உணர்வு நிலையில் இணைந்து இருப்பவர்கள் எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழல் இருந்தாலும் பார்த்துக்கலாம், வரட்டும், இவன் என்ன, நானா வாழ்வது நான் அல்ல இயேசு, செய்யப்போவது நான் அல்ல ஆண்டவர், என் பிள்ளையை வளர்க்க போவது, கடனை அடைக்க போவது, வீடு கட்டப் போவது, திருமண காரியத்தை முடித்து வைக்க போவது, அல்லது மருத்துவமனைக்கு போகிறோம் ஆபரேஷன் பண்ண போறது டாக்டர் இல்ல, எங்க அப்பா மேல இருக்காரு பாத்துக்குவாரு, இயேசு எனக்கு செய்ய போகிறார். பிறகு எனக்கு எதுக்கு பயம்? பிறகு எனக்கு எதுக்கு அச்சம்? பிறகு எனக்கு எதுக்கு கவலை? பிறகு எனக்கு எதுக்கு கண்ணீர்? புரியுதுங்களா உங்களுக்கு? 24 மணி நேரமும் என்னோடு தந்தை கடவுள் இருக்கிறார், நான் தந்தை கடவுளுக்குள் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை தான் இயேசுவின் ஜெபத்தின் ஆணிவேர். அது இல்லாம நீங்க இங்க வந்து எவ்வளோ கூப்பாடு ஓட்டாலும் ஆண்டவர் வந்து எட்டி பார்ப்பாரு உன் இதயத்துக்குள்ள. வாய் சரியாத்தான் சொல்லுது, அழுக ஒப்பாரிலாம் சரியாத்தான் இருக்கு, உன் இதயத்துல என்னைய வைக்கலையே, நீ அங்க வேற என்னமோலாம் வச்சிருக்க, நான் எப்படி உள்ள வர முடியும்? கேட்பாரா கேட்க மாட்டாரா? பிறகு அதனாலதான் சீடர்கள் இயேசுகிட்ட எங்களுக்கு அப்பத்தை மாத்திர வித்தியை கத்துத்தான்னு கேட்கல, எல்லாத்தையும் மத்த அவர் செஞ்ச புதுமைகளை எனக்கு செய்ய ஆற்றல் கொடு, அல்லது அந்த சூத்திரத்தை கத்துக் கொடுலாம் சொல்லல. ஐயோ உண்மையை பத்தி எங்களுக்கு தெரியுது, நீ நம்பிக்கையில சிறந்த ஆளா இருக்கிற, அந்த நம்பிக்கையை மட்டும் எனக்கு கொடு, நான் மற்றதெல்லாம் பாத்துக்கிறேன். உங்கள் உள்ளம் நம்பிக்கையில் சிறந்த உள்ளமாக இருந்தால் கடல்ல போவீங்க, போகும்போது படகு கவிழ்ற அளவுக்கு பயங்கரமா அலை அடிக்கும், நீங்க ஆட்டுக்கு தூங்குவீங்க, கவலையே இல்லாம தலையணை வச்சு தூங்கிட்டு இருப்பீங்க. உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பதறுவாங்க, நீங்க எந்திரிச்சு புயலையும் கடலையும் பார்த்து சீ அப்படின்னு சொல்லுவீங்க, அது சத்தம் போடாம உட்காரும். உங்களை கெடுக்க வருகிறவர்கள், உங்கள் வாழ்வை அழிக்க வருகிறவர்கள், உங்களை அவமானப்படுத்த வருகிறவர்கள், உங்களுக்கு இடையூறு செய்கிறவர்கள், உங்களை ஒழித்து விட வேண்டும் என்று அலைபோல் கிளம்புகிறவர்கள், உங்கள் படகை கவிழ்த்து விட வேண்டும், உங்கள் குடும்பத்தை இல்லாமல் செய்து விட வேண்டும் என்று வா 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 வா, எத்தனை பேர் வருவ? 50 பேர் வருவியா? வா வா வா. 500 பேரா? வா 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 வா. ஏ 5000 பேர் வருவியா? நீ வா. என்னடா நாங்கெல்லாம் அதிகாரம் படைச்ச ஆள்க, நாங்கெல்லாம் பணம் படைச்ச ஆள்க, என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, இப்போ பாக்குறியா அப்படின்னு நீங்க பாம்பு மாதிரி சீருவீங்க, மொத்த படையும் ஓடிப்போம். என்னது வேணும்? நம்பிக்கை. யார் கொண்ட நம்பிக்கை? இயேசு கொண்ட நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? இந்த தந்தை கடவுள், நான் இப்ப பேசினாலும் ஓடினாலும் நடந்தாலும் பீடம் பின்னாடியே இருக்குல்ல, அதுபோல என் உள்ள திரையில் பின்னணியில் இந்த தந்தை கடவுள் எப்போதும் பிரசன்னமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன இயல்பா நடக்கும்னா, பேசிக்கிட்டே இருக்கமா, கொட்டாய் வந்தா கூட சிலுவை வரும், எங்கேயோ மணி அடிச்சா கூட நமக்கு சிலுவை போடணும். அன்னைக்கு சுரண்டையில் உட்கார்ந்து ஆட்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறோம், திடீர்னு இந்த மணி அடிக்கிற சத்தம் கேட்டுது, ஆட்டோமேட்டிக்காக கை போயிடுது. பக்கத்தில் இருந்த ஆட்கள் சொல்றாங்க, இந்த மணி எங்க அடிக்க தெரியுமா? தெரியலையே தம்பி, மேக்க இன்னொரு கோயில் இருக்குல்ல, இந்து கோயில், அவன் இப்போ அடியா அலாரம் வச்சிருக்கான், அந்த அலாரத்தில் டொயிங் டொயிங்னு அடிச்சுது. எப்பா எனக்கு எவன் மணி அடிச்சான்னு தெரியாது, எனக்குள்ள மணி சத்தம் கேட்டுடுதுன்னா கை தன்னால என்ன செய்யும், இவ்வளவுதான். சொல்லி சொல்லி சிரிச்சோம்.
ஆட்டோமேட்டிக்ங்கிறான். நீங்க அப்படியே மாறிடுவீங்க. சாப்பாடு அள்ளி போடணுமா? ஐயோ இயேசுவே ரட்சியம். அந்த சாப்பாடு நஞ்சா இருந்தா கூட மாறிடும். அந்தோணியார் சிலுவை போட்டு தானே சாப்பிட்டாரு, நஞ்சு கலந்த உணவு பாயாசமா மாறிச்சா இல்லையா? அவன் தானே திணறுனா. ஏன் இந்த சிலுவை வந்தது? எங்க இருந்து வந்தது? ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் உங்களுக்கு. என்ன நடந்தாலும் வந்துரும், எப்படி நடந்தாலும் வந்துரும். ஏன்னா இந்த பின் மூளையில ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், கடவுள் என்னோடு இருக்கிறார், எனக்கு எந்த தீமையும் வராது, எனக்கு எந்த தொல்லையும் வராது, என் தெய்வம் என்னோடு இருக்கிறார், எனக்கு குறை என்று ஒன்றும் வர முடியாது, எனக்கு அழிவென்று ஒன்றும் வர முடியாது. நான் நடந்து போகும் பாதையில விரியன் பாம்பு கிடந்ததுன்னா ஆண்டவர் கையை வச்சு தாங்கிக்குவாரு. சிங்கக்குட்டி கிடந்ததுன்னா நான் மிதிச்சு போனாலும் அது பெப்பரப்பேன்னு சும்மாதான் படுத்துக்கணும், அது வாயை கட்டுவாரு. தானியேலு சிங்க குகையில தூக்கி போடும் போது சிங்கத்தின் வாயை கடவுள் கட்டலையா? ஏன் நான் நடந்து போற பாதையில நீ சிங்கம் மாதிரி நின்னு பாரு, நீ ஓனாய் மாதிரி நின்னு பாரு, ஆண்டவர் உன்னை எனக்கு எந்த தீங்கும் செய்ய விட மாட்டாரு. இந்த நினப்பு இங்க ஆழமா இருக்கணும். இயேசுவின் ஜெபம்னு எடுத்த உடனே அவர் சொன்ன வார்த்தைகளுக்குள் போகாதங்க. ஏன் தெரியுமா? இன்னைக்கு அதான் அந்த வாசகத்தை வாசித்தோம். லூக்கா நற்செய்தி 11வது அதிகாரம். சீடர்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இந்த ஆளு என்ன மணிக்கணக்கா ஜெபிக்கான், விடிய விடிய ஜெபிக்கான். உடனே போய் இயேசுவே எங்களுக்கும் ஜெபிக்க கற்றுத்தாங்களேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை ஜெபம் இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே. ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. நீங்க ஒரு காரியத்தை ஒரு வரைகிற காரியம்னு வச்சுக்கோமே, அல்லது நீங்க நல்லா சமைக்கிற ஆள்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட நல்ல வித்தை இருக்கு. நான் வந்து கேட்கிறேன், நல்லா செய்றீங்களே, எனக்கும் சொல்லிக் கொடுங்களேன். அப்படியா? ஒண்ணும் இல்லை சாமி, இதெல்லாம் அள்ளி இப்படி இப்படி போடணும், சரியாயிரும். எனக்கு கோபம் வருமா வராதா? வருமா வராதால? சொல்லிக் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஒண்ணும் இல்லை சாமி, உப்பு உரப்பு புளிப்பு இவ்வளவுதான் விஷயம், இது இப்படி இப்படி சேர்த்தோம்னா இப்படி இப்படி சரியாயிரும். ஒரு சாமி ஒண்ணும் இல்லை, பேனா பென்சில் இப்படி கோடு கீடு போடணும், இப்படி கலர் கொடுக்கணும், இப்படி நல்லாயிரும். அப்படியா? உன்னைய வச்சுக்கிறேன். ஏசுநாதர் சொல்லி கொடுத்த ஜபம் அப்படித்தானே? ஏன் நீ விடிய விடிய இவ்வளவுதான் சொன்னியா? ஏசுநாதர் இந்த ஜபத்தை அப்படி எப்படி சொல்லியிருப்பாரு. நீங்க சொல்லி பாருங்க, ஒரு அரை மணி நேரம் தன்னால தூக்கம் வருதா இல்லையான்னு தெரியும். ஏம்மா ஒரே ஜபத்தை ஜோமால கையில எடுத்தவனே தூக்கம் வருதா இல்லையா? 10 மணி முடியும்னு தூக்கம் வருதா இல்லையா? ஏன்? புத்தி சமாதானம் ஆயிரும். அருள் நிறைந்த இப்படியே சொன்னதே சொன்னா தூக்கம் வருமா வராதா? அப்ப இயேசுநாதருக்கு எவ்வளவு விவரம். அதைத்தான் சொல்றேன், வார்த்தை முக்கியம் இல்ல. அவர் அதைத்தான் சொல்றாரு. டே, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் நீ மனப்பாடம் பண்ணி என்ன செய்ய போற? அது முக்கியம் இல்ல.
எனக்குள் இருந்த நம்பிக்கையை பார்த்தியா? அதைத்தான் சீடர்கள் திரும்ப தெளிவாக கேட்டார்கள். தந்தை என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், கடவுள் என்னோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். இயேசுவுக்கு இந்த நம்பிக்கை முழுவதும் இருந்தது. அப்படி இருந்தா எப்பமெல்லாம் ஜெபிப்போம் அப்படின்னா, மூச்சு விட்டாலும் ஜெபிப்போம், தும்முனாலும் ஜெபிப்போம், படுத்தாலும் நாலு பக்கம் சிலுவை போடு, ஆண்டவனே என் தகப்பனே ஏசப்பா என்னை காப்பாத்து. எந்திரிச்ச உடனே ஆண்டவரே இந்த நாளெல்லாம் உங்க பாதத்துல ஒப்பு கொடுக்குறேன். 24 ஹவர்ஸ் ஒரு சின்ன வேலைக்கு கிளம்புறீங்க, இங்கெல்லாம் போகணும், கால் உள்ள வராம போவாது. பஸ்ல ஏறும் போதே இயேசுவே ரட்சியும் தான் நீ ஏறுவ. என்ன எப்ப பார்த்தாலும் இயேசுவே இயேசுவே தெய்வமே மாதாவே அந்தோணியாரே சூசையப்பரே இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கியேண்ணா. அப்படியா சொன்னேன்? ஐயோ எனக்கே தெரியலையே, உங்களுக்கே தெரியாது, உங்க புத்திக்கே தெரியாது. அனிச்சை செயலாக மாறிவிடும்.